vanakkam நண்பர்களே! வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருப்பது இயல்பு. ஆனால் சில பிரச்சனைகள் தீராமல் மீண்டும் மீண்டும் வந்து துன்பப்படுத்தினால் என்ன செய்வது என தெரியாமல் தீராத கடன் பிரச்சனை, நோய் நீங்கவில்லை, வழக்குகள், எதிர்ப்புகள், மன அமைதி இழப்பு, கடும் போராட்டமாகவே உள்ளதா? இவை எல்லாம் உங்களை கலங்கி நிற்க வைக்கிறதா? இதற்கு நல்ல தீர்வு கந்த சஷ்டி சூரசம்ஹார ரகசிய வழிபாடு. சித்தர்கள் சொல்வார்கள், சூரன் என்பது வெளிப்படையாக அசுரன் இல்லை, அது நம்முள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை குறிக்கும் என்பார்கள். அந்த சூரனை முருகன் அழிப்பது என்றால் நம்முள் இருக்கும் கடன், நோய், சாபம், அகந்தை போன்ற சக்திகள் அழிக்கப்படுகின்றன என்பதே உண்மையான தத்துவம் ஆகும். ஜோதிட ரீதியாக பார்த்தால் சூர சம்ஹாரம் என்பது கடும் போராட்டம் தரக்கூடிய கிரகங்களான சனி, சூரியன், செவ்வாய் இவற்றின் காரகமாக வரும். கந்த சஷ்டி 6 நாட்களில் ஒவ்வொரு நாளுக்கும் தனித்த தத்துவம் இருக்கிறது. முதல் நாள் அகந்தை நாசம், இரண்டாம் நாள் பாவ பந்த நிவாரணம், மூன்றாம் நாள் கடன் தடை நீக்கம், நாலாம் நாள் நோய் கர்ம நிவாரணம், ஐந்தாவது நாள் வழக்கு, எதிரி சமாதானம், ஆறாம் நாள் ஆன்மீக வெற்றி. அதனால் தான் கந்த சஷ்டி நாளில் நாம் நோன்பு இருந்து முருகனை தியானிக்க வேண்டும். சூர சம்ஹார நாளன்று முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அல்லது இயலாதவர்கள் வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி கந்தனை வழிபட வேண்டும். இந்த 6 நாட்களில் ஓம் சரவண பவ என 108 முறை ஜபம் செய்யுங்கள். மாலை நேரத்தில் முருகன் புகைப்படத்துக்கு முன்னால் தீபம் ஏற்றி பிரச்சனைகளை மனதில் வைத்து பிரார்த்தியுங்கள். சூரசம்ஹார நாளில் உங்கள் நெஞ்சிலிருக்கும் துயரங்களை முழுவதும் வெளியிட்டு, வேல் வேல் முருகா, என் கடன் தீரட்டும், என் நோய் நீங்கட்டும், என் வழக்கு வெற்றியடையட்டும் என்று சொல்லுங்கள். உண்மையான மனநம்பிக்கையுடன் சொல்லும்போது அதிசயம் நிகழும். முருகனின் வேல் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகளை அழிக்கும். என்று பட்டாசு, கடலை எண்ணெய் இவைகளை யாருக்காவது தானமாக கொடுக்க வேண்டும். இதன் மூலம் உங்கள் போராட்டம் நிச்சயமாக முடிவுக்கு வந்தே தீரும். கந்த சஷ்டி சூர சம்ஹார நாளில் எடுக்க வேண்டிய மலர் மருந்து. இங்கு பரிந்துரைக்கப்படும் மலர் மருந்துகள்: மஸ்டர்ட் துயர நிழல் நீக்கும், ஜென்ஷன் நம்பிக்கை அளிக்கும், ஸ்வீட் செஸ்னட் கடைசி நிமிட நம்பிக்கை மீட்பு, இது மனநிலையை சமநிலைப்படுத்தி தெய்வ சக்தியுடன் இணைக்கும். காலை, மாலை 4 துளிகள் எடுத்துக் கொள்ளலாம். இதன் மூலம் மன அமைதி, நம்பிக்கை, தெய்வ இணைவு ஏற்படும். சூரசம்ஹாரம் என்பது வெளிப்புற போராட்டம் அல்ல, நம்முள் உள்ள சூரனை அழிக்கும் ஆன்மீக புரட்சி. கடன், நோய், வழக்கு இவை அனைத்தும் அசுர சக்தி வடிவில் நம்முள்தான். முருகனின் அருளால் அவை எல்லாம் அழிந்து புதிய ஒளி பிறக்கும். வேல் வேல் முருகா, சரவணபவா என தினமும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை தானாக மாறும். நமது சேனல் சப்ஸ்கிரைப் செய்து தினசரி என்கேவி Rasipalan மலர் மருந்து, ஜோதிடம், ஆன்மீக செய்திகளை காணுங்கள். நன்றி. தமிழ் நேச்சர் மலர் மருத்துவம் 95 77 22 88 33.